திருச்சி அருகே திமுக வேட்பாளரை மாற்றக் கோரி திமுக தொண்டர்கள் மண்ணெண்ணெய் ஊற்றிக்கொண்டு தற்கொலைக்கு முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் திமுக வேட்பாளராக கணேசன் அறிவிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் கடந்த முறை இத்தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்த முன்னாள் அமைச்சர் செல்வராஜுவுக்கு இம்முறை வாய்ப்பு வழங்கப்படாததை கண்டித்து ஐயம்பாளையத்தில் அவரது ஆதரவாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது உடனடியாக கணேசனுக்கு பதிலாக செல்வராஜுவை மாற்றக் கோரி தொண்டர்கள் சிலர் திடீரென உடலில் மண்ணெண்ணெய் ஊற்றி தற்கொலைக்கு முயன்றனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
இதோட கணேசனுங்கிறவர் வேட்புமனு போட்டிருக்காரு. ஆனால் இப்போ இதை அறிவிச்சிருக்கிறது தலைமங்கலத்தில் கணேசனுங்கிறவரை ஒன்றிய செயலாளர் கணேசனுங்கிறவரை அறிவிச்சிருக்காங்க. ஆனால் இவர் அறிவிச்சதுனால இந்த தொகுதியிலேயே மக்கள் எல்லாம் அதிருப்தி ஆகியிருக்காங்க.